வருகை புரிந்திருக்கும் மதிப்பிற்குரிய பத்ம விபூஷன் மேஸ்ட்ரோ இளையராஜா சார் அவர்களை பேசுவதற்காக மேடைக்கு அழைக்கிறேன். May I now request Padma Vibhushan, respected Maestro Ilaiyaraaja sir, to deliver the chief guest address.
அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து ஒரு முக்கியமான நாள் என்னுடைய வாழ்க்கையில். என்னுடைய வாழ்க்கையில் இல்லை, ஒரு சின்ன பையன் நான் தான் ஒரு கிராமத்திலிருந்து மியூசிக் கற்றுக்கிறதுக்காக சென்னைக்கு வந்தான். வருகின்ற நேரத்திலே அவங்க அம்மா வந்து அவனுக்கு வந்து அவனுக்கும் அவங்க பிரதர் பாஸ்கருக்கும் நானூறுரூபா கையில் கொடுத்து அனுப்பி வச்சாங்க. மியூசிக் அப்போ தெரியுமான்னா தெரியாது, கற்றுக்கிறதுக்காக அங்கே வந்தான். இது நாள் வரைக்கும் வந்து இது நாள் வரைக்கும் நான் கற்றுருக்கேனா கற்றுக்கல, நிஜமாக கற்றுக்கல. இந்த மாதிரி கற்றுக்கிறதுக்காக நான் தேடி வந்த நான் ஒரு சென்டரை இங்கே ஆரம்பித்து எல்லாருக்கும் கற்றுக் கொடுக்கணும்னு ஆரம்பிச்சிருக்கேன். எனக்கு நான் பிறந்த ஊரில் கற்றுக்கணும்னு நான் நினச்சா கற்றுக் கொடுக்கறதுக்கு ஆட்கள் இல்லை. தேடினேன் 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 தேடினேன். ஒருவனுக்கு நீ தண்ணி கொடுக்காத, தாகத்தை உண்டு பண்ணு, அப்ப அவன் தேடி கண்டிப்பா தண்ணியை கண்டுபிடிச்சிடுவான். தாகத்தை உண்டு பண்ணு. ஒரு தேர்ஸ்ட் வேணும் உங்களுக்கு. படிக்கிறதா இருந்தாலும் சரி, எந்த வேலையை செய்கிறதா இருந்தாலும் சரி, அந்த வேலையில கவனமா அதுல ஒரு தாகம் ஏற்பட்டு, ஒரு அர்ஜி ஏற்பட்டு, ஒரு முயற்சியோட, ஒரு ஃபயரோட, ஒரு ஸ்பிரிட்டோட சேர்ந்து முயற்சி பண்ணீங்கன்னா எந்த இடத்தையும் அச்சீவ் பண்ணலாம். அந்த அச்சீவ்மெண்ட்டு நமக்கு அச்சீவ்மெண்ட்டாகவே தெரியாது. எல்லாரும் சொல்கிறாங்க நான் அச்சீவ் பண்ணிட்டேன் அச்சீவ் பண்ணிட்டேன்னு, எனக்கு ஒன்றும் அப்படி ஒன்றும் தெரியல. அன்னைக்கு கிராமத்துலேருந்து எப்படி கிளம்பி வந்தனோ அவ அதே மாதிரி தான் இப்போ இருக்கிறதா இருக்கிறதா நான் உணர்கிறேன். ஐஐடியில் வந்து ஜாயின் பண்ணி நாங்கள் இந்த மாதிரி ஒரு இன்ஸ்டிடியூஷன் வருதுன்னா, after two hundred years of Mozart, there was no Mozart has produced in the, the world has never produced a Mozart. After two hundred years of Mozart, நான் நினைக்கிறேன் இந்த இன்ஸ்டிடியூஷன் இந்த இன்ஸ்டிடியூஷனில் டூ ஹண்ட்ரட் இளையராஜா வரணும்.
டூ ஹண்ட்ரட் இளையராஜா வரணும். எல்லாரும் மியூசிக்கை கற்றுக்கிற கற்றுக்கிறது இல்லை, மியூசிக்கு மூச்சாக போச்சு எனக்கு. மியூசிக்கை யாராவது வந்து என்னை வந்து சார் அந்த பாட்டு என்ன பிரமாதமாக போட்டீங்கன்னா மியூசிக் ரொம்ப நல்லா போடுறீங்கன்னு சொன்னால், யாரையாவது பார்த்து சார் நீங்கள் நல்லா மூச்சு இழுக்கிறீங்கன்னு சொல்லுவோமா? நல்லா, அப்போ ஏதோ ஒரு கோளாறு இருக்குன்னு அர்த்தம் இல்லையா? நல்லா மூச்சு விடுறீங்க சார், நல்லா மூச்சு விடுறீங்கன்னா எப்படி அது அது நேச்சுரலாக நடக்குது. அதே மாதிரி மியூசிக் வந்து எனக்கு நேச்சுரலாக நடக்கிறது. நேச்சுரலாக நடக்கிறது போய் நல்லா பண்ணுறீங்கன்னு சொல்கிறதுல இந்த சர்டிஃபிகேட்டுக்காக நம்ம இல்லை. ஆனால் இங்கேருந்து இந்த இன்ஸ்டியூஷன்லேருந்து நீங்கள் சர்டிஃபிகேட் வாங்கிட்டு போகணும். சர்டிஃபிகேட் இருக்குது, டிப்ளமோ இருக்குது, டிகிரிஸ் இருக்குது, எல்லாமே இருக்குது. கிராமத்திலிருந்து ஒன்றுமே தெரியாத கிராமத்திலிருந்து எல்லாம் கற்றுக்கொள்வதற்காக முயற்சி செய்து நாம் ரொம்ப ஆலோசனை பண்ணி இதை வந்து ஐஐடியோட ஜாயிண்ட் வர்ச்ச இதாக வந்து நாங்கள் வந்து பண்ணுறோம். இதை இந்தியாவிலிருந்து பாரதியார் சொன்னால், சென்றிடுவீர் எட்டு திக்கும் கலை செல்வங்கள் யாவும் கொணர்ந்து இங்கு சேர்ப்பீர்னா, நீங்கள் எட்டு திக்கும் போங்க, போயிட்டு கலை செல்வங்கள் என்னென்ன இந்த உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் அதையெல்லாம் கொண்டு வந்து இங்கே வந்து இந்தியாவை நமது மண்ணில் சேருங்கள் என்று சொன்னார். அது தவறு. சென்றிடுவீர் எட்டு திக்கும் கலை செல்வங்களை அங்கு கொண்டு சேர்ப்பீர். அந்த மாதிரி வரணும் இந்த சென்டர். இந்த சென்டர் அந்த மாதிரி வரணும். அதுக்காக தான் இன்று வந்து எனக்கு ஒரு முக்கியமான நாள். இன்று பேசியபடி நாங்கள் திட்ட திட்டமிட்டபடி இந்த நிகழ்ச்சி நடைபெறுகிறது. Thank you very much. And இந்த சென்டர் வந்து நல்லபடியாக வரும். அதுக்கு இறைவனுடைய அருள் பரிபூரணமாக இருக்குது என்பதற்கு உங்களுடைய உங்களுடைய அமைதியான நீங்கள் கேட்கின்ற இந்த நீங்கள் அமர்ந்திருக்கிற முறையிலிருந்து, நீங்கள் வரவேற்ற முறையிலிருந்து, நீங்கள் ஒவ்வொருவரும் நடந்து கொண்ட முறையிலிருந்து நான் அறிந்து கொண்டேன். இறைவன் என்றும் நம்மோடு இருப்பான், நமக்கு வழிகாட்டுவான் என்பதில் எனக்கு எள்ளளவும் ஐயமில்லை. வாழ்க அனைவரும். நன்றி, வணக்கம்.
ஐஐடி மெட்ராஸும் இளையராஜா சாரும் இணைந்து நாங்க மியூசிக் ரிசர்ச் செய்ய போறோம், மியூசிக் லேர்னிங் கொண்டு வர போறோம். பீத்தோவன் மாதிரி இருநூறு வருஷம் முன்னாடி இருந்த பெரிய பெரிய கம்போசர்ஸ் மாதிரி நாங்க இரண்டு ஐஐடி மெட்ராஸும் இளையராஜா சாரும் இணைந்து ஒரு பெரிய ஒரு மியூசிக்கல் ஒரு ரெவல்யூஷன் கொண்டு வர போறோம். வணக்கம்.
தொடங்கியாச்சு.
Okay, okay.